Welcome to TSS STUDIOS. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரபரப்பான பொள்ளாச்சி சாலை பாருங்கள். கற்பகம் காலேஜ் எதிர்த்தாப்புல ஆஞ்சநேயர் கோவில் நம்மை அழைக்கிறது. வண்டிகள் வாயு வேகத்தில் போய்கொண்டிருந்தாலும் வாயு மைந்தன் பாருங்கள் அங்கே அமைதியாக நின்று கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு அனுமன் ஜெயந்தி. வழக்கமாக பிறந்தநாள் அன்று நாம் மற்றவர்களை வாழ்த்துவது வழக்கம். ஆனால் இன்று நாம் அவரிடம் சென்று வாழ்த்து பெற வேண்டிய நாள். வாருங்கள் போகலாம். மேற்கொண்டு வர்ணனை எதற்கு, நீங்களே பாருங்கள். முக்கிய பூஜைக்கு அனைவரும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில வினாடிகளில் பூஜை தொடங்க உள்ளது. அந்த பூஜையினை நீங்கள் கண்ணார கண்டு நெஞ்சார மகிழ்ந்து அகமகிழ்ந்து வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன். ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி அன்று இன்று இத்தனை பேர் இந்த இடத்திலே கூடியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். பக்தி இன்னும் நாட்டில் போகவில்லை. எத்தனை பேர் வந்தாலும் பக்தியை ஒழிக்க முடியுமா? அது நம் இரத்தத்தில் ஊறி போனதல்லவா? பாருங்கள், தூப ஆராதனை நடக்கிறது. அழகாக, பொறுமையாக, பவ்யமாக, திவ்யமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது முன்பு. ஆனால் எந்த சலனமும் இல்லாமல் ஆஞ்சநேயர் அருமையாக, அழகாக, அற்புதமாக வீற்றிருக்கிறார். பாருங்கள், அருள் பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார். போவது மட்டும்தான் நம் வேலை, வணங்கினால் போதும். பாருங்கள், எத்தனை பேர், எத்தனை பேர் பாருங்கள். அந்த பிரசாதங்களை, உணவுகளை சுவாமிக்கு ஊட்டி விடுவது போன்ற ஒரு நியமத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையுமே அவருக்கு படைத்து அதன் பின்தான் வெறும் சாதம் பிரசாதமாகிறது, வெறும் தண்ணீர் தீர்த்தமாகிறது. பூக்களுக்கு பெருமை இறைவன் தோளிலே சூடப்படுவதுதானே அல்லவா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? பாருங்கள், இரண்டு பூசாரிகளும் அருமையாக அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீபாராதனை இப்பொழுது பாருங்கள், ஒரு 2 3 4 தீபாராதனைகள் காட்டுகிறார்கள். அதெல்லாம் ஒரு சாங்கியம் போலும். தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், தெரியாதவர்கள் என்று தெரிந்து கொண்டிருக்கலாம். பொறுமையாக, மிக பொறுமையாக அந்த 3 முறை அந்த தீபாராதனை காட்ட வேண்டும் என்பது நியதி போலும். அதை முறையாக செவ்வனே செய்கிறார்கள் அவர்கள். ஏதோ வந்தோம் காட்டினோம் என்று இல்லாமல் கர்ம சிரத்தையாக, கர்ம சிரத்தையாக அவ்வாறு பாருங்கள். அடுத்த தீபாராதனை தயாராக இருக்கிறது. இப்பொழுது அது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அதையும் 3 முறை சுற்றி மக்களுக்கும் அந்த தீபாராதனையை எடுத்துக்கொள்ளச் சொல்லி காட்டி மறுபடியும் அடுத்த தீபாராதனைக்கு அவர் தயாராகிறார். ஒரு 3-4 முறைகள் இருக்கும் போல வெவ்வேறு தீபங்கள், வெவ்வேறு தீப அந்த தூபக்கால்கள், அவற்றிலே வெவ்வேறு தீபங்களை அழகாக அவர் முறையாக செய்து கொண்டிருக்கிறார். இது போல ஒரு காட்சியை காண நாம் பேறு செய்திருக்க வேண்டும், தவம் செய்திருக்க வேண்டும், என்னென்னமோ செய்திருக்க வேண்டும். இத்தனை பேருக்கும் அந்த பாக்கியம் என்று கிடைத்திருக்கிறது. அதை கண்ணுறும் பேறு நமக்கு கிடைத்ததை நாம் நிச்சயமாக கொண்டாட வேண்டும், மகிழ வேண்டும். வருத்தப்படுவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. எத்தனையோ வேலைகளை விட்டுவிட்டுத்தானே இத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். இல்லை என்றால் சும்மா வர முடியுமா? இது என்ன பொங்கல் பரிசு விழாவா கூட்டம் கூடுவதற்கு? இல்லையே, பக்தி சமாச்சாரம். அவரவர்களாகத்தான் வருகிறார்கள். யாரும் அழைத்தும் வரவில்லை, இழுத்தும் வரவில்லை. பகவானுடைய அந்த பக்தியின் பாசம், நேசம், அதுதான் அவர்களை அங்கே இழுத்து வந்திருக்கிறது இல்லையா? இல்லாவிட்டால் அவர்கள் இங்கு வருவதற்கு என்ன காரணம்? ஹனுமன் ஜெயந்தி என்று தெரிந்து கொண்டால் போதும், அங்கே ஆஜராகி விடுவார்கள் அந்த பக்தர்கள். அடடா, பாருங்கள், இப்பொழுது அந்த பூர்ண கும்ப கலசம் தீபாராதனை நடைபெறுகிறது. இது ஒரு விசேஷமான ஒரு தீபாராதனை ஆகும். சாதாரண தீபாராதனைகளை விட இது சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஆஹா, என்ன ஒரு திவ்யமான காட்சி! நீங்கள் கூட்டத்தில் இருந்தால் கூட இவ்வளவு நெருக்கமாக அதை கண்டிருக்குமோ முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனால் பலர் நிற்கும் பொழுது சிலருக்கு மறைக்கலாம். பாருங்கள், எவ்வளவு ஒரு பொறுமையாக அதை செய்கிறார். விரைவு என்பதே இல்லை. அமைதியும் ஆத்மார்த்தமான அந்த பூஜைகளும் தான் அங்கே பிரதானமாக இருக்கிறது. இதோ ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் தான் இங்கே மூலவர், உற்சவர் எல்லாமே.
எல்லாரும் ஸ்ரீராம் ஜெயராம்
இப்பொழுது நீங்களே கேளுங்கள்.
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் போற்றி.
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் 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 ஜெயராம் ஜெய ஜெயராம்.
இதுதான் உச்சகட்டமான தீபாராதனை. இத்துடன் தீபாராதனை நிகழ்ச்சிகள் முடிவடைகின்றன. இனி நேராக அந்த ஜோதி பக்தர்களை நோக்கி செல்கிறது. அதன் மூலம்தான் அந்த ஆண்டவனின் அருள் நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். சாதாரண விளக்குதானே என்று நினைத்து விடாதீர்கள். அது நம் வாழ்க்கையை விளக்கப் போகும் ஒரு விளக்கு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைவரும் தீபாராதனை எடுத்துக்கொண்டு ஆரத்தி வைத்துக் கொள்கிறார்கள், நெற்றிப்பொட்டை வைத்துக் கொள்கிறார்கள், வெண்ணெயை, சாத்திய வெண்ணெயை ஆளுக்கு சிறிது கொடுக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு வகையான பிரசாதங்கள் தானே, மன சாந்திக்கான ஒரு வழிதானே. வெண்ணெய் நாம் பார்த்தது இல்லையா? ஆனால் அந்த ஆஞ்சநேயர் மேல் சாற்றிய வெண்ணெய் அதுதானே இங்கே விசேஷம் இல்லையா? இந்தியாவே இது போன்ற பக்திகளால் தானே மிளிரிக் கொண்டிருக்கிறது, ஒளிரிக் கொண்டிருக்கிறது இல்லையா? பக்தி என்பது உருட்டி உருவகப்படுத்தி காட்ட முடியாது, ஆனால் அதை உணர முடியும். யாரொருவர் சரியான பக்தியை செலுத்துகிறார்களோ அவர்களது மனம் அதற்கு விளக்கம் தரும். ஆனால் அது பேசாது, அது நமக்கு புரியாது. ஆனால் உணரலாம், மறுபடியும் மறுபடியும் உணரத்தான் முடியும். நிச்சயமாக காதால் கேட்க முடியாது, பக்தியை கண்ணாலும் காண முடியாது. பாருங்கள், என்ன ஒரு திவ்யம், என்ன ஒரு பவ்யம். அனைவரும் பொறுமையாக பொறுமையாக வந்து வரிசையாக நின்று வாங்கிச் செல்கிறார்கள். அது ஒரு பெரிய ஆச்சரியம். சாதாரணமாக இது போன்ற விசேஷங்களில் கோவில்களில் பார்த்தீர்களானால் அடிதடி நடக்கும், கூச்சல் குழப்பமெல்லாம் இருக்கும். இது ஒன்றுமில்லை. மக்கள் மிக அழகாக வரிசையாக பொறுமையாக வந்து வாங்கிச் செல்கிறார்கள். அதை நாம் நிச்சயமாக பாராட்டியே ஆக வேண்டும்.
என்னதான் பக்தி வேகம் இருந்தாலும் பாருங்கள், அந்த வரிசை எவ்வளவு நீண்ட வரிசையாக இருக்கிறது, எவ்வளவு நிதானமாக மக்கள் இருக்கிறார்கள். அனைவருக்குமே அடுத்தடுத்து வேலைகள் இருக்கத்தானே செய்யும். இருந்தாலும் பாருங்கள், கோவில் என்ற ஒரு பொது இடத்திலே அந்த கண்ணியம். இதோ இவர்கள் இனிப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வெளியில் செல்லும் பக்தர்களுக்கு அவர்கள் மகிழ்ச்சியுடன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், அடுத்து இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். அன்னதானம். அன்னதானம் அழகாக நடைபெறுகிறது. அதையும் பொறுமையாக வந்து வாங்கி செல்கிறார்கள். வயிறார உண்டு மகிழ்கிறார்கள். பிரசாதம் அல்லவா? ஆண்டவன் பிரசாதம் என்றாலே அதற்கு ஒரு தனி மரியாதை உண்டே. பாருங்கள், நேரம் காலம் கருதி அவர்களை சற்று விரைவாக ஓட்டியிருக்கிறோம், வேறொன்றுமில்லை. யாரும் இவ்வளவு அவசரப்படவில்லை. இந்த நேரம் காலம் கருதி ஒரு சிறிய பகுதியை சற்றே வேகமாக ஓட்டியிருக்கிறோம். தான் நிதானத்துக்கு வந்துவிட்டோம். பாருங்கள், ஐயா சாமி அவர்கள் எவ்வளவு பொறுமையாக வந்து வாங்கி செல்கிறார்கள் என்று. இதுகாரம் கண்டமைக்கு நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.